கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna தாழ்வில் இருந்து உயர்வு. பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்தப் போவது நிச்சயம். ஆனால் எங்கே இருந்து கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார்? நல்லா கவனிங்க. எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். வேதம் சொல்கிறது, யாக்கோபு 4:10 நீங்கள் வாசித்து பார்த்தா, தாழ்விலிருந்து உன்னை உயர்த்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த குடும்பத்தில் உங்கள் எல்லாரும் உங்களை வெறுத்து ஒதுக்கி எல்லாராலும் தாழ்த்தப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் மேலாக கர்த்தர் உங்களை உயர்த்துவா. சும்மா சாதாரணமாலாம் உயர்த்த மாட்டார், எல்லாருக்கும் மேலாக உங்களை உயர்த்துவார். பாருங்க, ஆமான் என்கிற மனிதனை அகஸ்வேர் ராஜா எல்லாருக்கும் மேலாக உயர்த்தினான். எஸ்தரின் புத்தகம் 3வது அதிகாரம் முதல் வசனத்தை பிரபுக்களுக்கு மேலாக உயர்ந்த ஆசனத்தில் வைத்தான். ஆனால் அதே ராஜா தான் எஸ்தர் 7:10 அவனை கொன்று போட்டான். இன்னைக்கு கர்த்தர் உங்களை தாழ்த்தப்பட்ட இடத்துல உயர்த்துவா, மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவா. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் வாஸ்து பார்த்தா, யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல தாழ்த்தப்பட்டு வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டாங்களோ அதே இடத்துலேருந்து கர்த்தர் உயர்த்துவா. தாவீது கூட சொல்லும் பொழுது சங்கீதம் 136:23 தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதே தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் 107:41, சிறுமையும் எளிமையுமாகிய என்னை தாழ்வில் இருந்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அப்போ என்ன நடக்கும் தெரியுமா? உத்தமர்கள்லாம் அதை கண்டு மகிழ்வார்கள், நியாயக்கேடுகளெல்லாம் வாயை மூடும். உங்களை பார்த்து அற்பமாக என்னென்னவங்களாம் வாயை மூடுவாங்க. உங்களை கேவலமாக பேசினவங்களுடைய வாயெல்லாம் மூடும். தாழ்விலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்தும் பொழுது நடைபெறுகிற ஒரு காரியம், உங்களை அற்பமாக பேசினவங்கெல்லாம் அப்படியே வாயை மூடுவாங்க.
நல்லா கவனிங்க, பேசுகிறவங்க பேசிக்கிட்டு இருக்கட்டும், அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா நீங்கள் விழுந்துருவீங்க. சொல்கிறவங்க சொல்லிகிட்டு இருக்கட்டும், அதை பார்த்தாலும் நீங்கள் விழுந்துருவீங்க. நல்லா கவனிங்க, சொல்கிறவன் சொல்லிக்கிட்டு அப்படியே தான் இருப்பான், கர்த்தர் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். பேசுகிறவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான், ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். அதுதான், நீங்கள் பேசப்பட்டால் உயர்த்தப்படுவீங்க, மற்றவர்களால் சொல்லப்பட்டால் உயர்த்தப்படுவீங்க, மாற்றமே இல்லை. பாருங்க, அன்னை மரியாள் லூக்கா 1:48 அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இது முதற்கொண்டு எல்லா ஜாதிகளும் என்னை பாக்கியவதி என்று சொல்வார்கள். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். மனுஷன் உயர்த்தக்கூடாது. ரெண்டு பேர் ஆலயத்துக்கு போகிறாங்க, ஒருத்தன் தன்னை உயர்த்துறான், இன்னொருத்தன் தன்னை தாழ்த்துகிறான். அந்த தாழ்த்தப்பட்டவன் கிட்ட இயேசு வந்து ஆலயத்துக்கு உள்ளே இருக்கிறானே அவனை பார்த்து சொல்கிறாரு, அவன் இல்லை, ஆலயத்துக்கு வெளியே இருக்கிறான்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாக சென்றான். அவர் சொன்ன ஒரு வேர்டு, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இதுதான் சத்தியம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தாழ்த்துகிறவர்களை உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.